இன்றைக்கு வந்து நாங்கள் இதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, இலங்கையில கண்டியில பார்த்தோம்னு சொன்னா இப்ப அந்த புனித தந்த கண்காட்சி வந்து நடைபெற்றிருக்குது. அந்த புனித தந்த கண்காட்சிக்கு போன பக்தர்கள், அந்த நபர்கள் எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட கண்டி நகரத்திலிருந்து அறுநூறு டன் குப்பைகள் வந்து அகற்றி இருக்கிறாங்க. அங்க போன ஒவ்வொரு நபரும் வந்து கிட்ட கிலோ குப்பையில வந்து அப்புறப்படுத்திருக்காங்க. அப்போ மொத்தமா அங்க நின்ற நபர்கள் எல்லாருமா சேர்ந்து அறுநூறு டன் குப்பையில வந்து அகற்றி இருக்கிறாங்க. இப்ப குப்பை தானே, இது என்ன விஷயம், இது என்ன பிரச்சனைன்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இலங்கையில இதே குப்பையால கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு பேர் வந்து பலியாகி இருக்கிறாங்க. அதாவது சித்திரை புது வருஷம் அண்டு ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி, அதாவது சிங்கள தமிழ் புத்தாண்டு அண்டு ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இலங்கையில ஒரு குப்பைமேடு சரிஞ்சு விழுந்ததுல கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு பேர் பலியாகி இருக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. நூற்றி நாற்பத்தஞ்சு வீடுகள் வந்து சேதமாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நம்மள எத்தனை பேருக்கு தெரியும். இன்றைக்கு இது தொடர்பாக இந்த வீடியோ வந்து நாங்கள் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. இலங்கையில கொழும்பு புறநகர் பகுதியான மீதட்டம் உள்ளவில கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கும் அதிகமாக சரியான பராமரிப்பு இல்லாம, அதாவது ப்ராப்பர் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் இல்லாம ஒரு குப்பை மேடானது இருந்திருக்கு. அதாவது அந்த இடத்துல அந்த குப்பைகள் கொண்டு கொண்டு போய் வந்து கொட்டியிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் டன் கணக்குல வந்து குப்பைகள் வந்து அந்த இடத்துல கொட்டப்பட்டிருக்கு. அந்த குப்பை மேட்டின் உயரம் பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட முந்நூறு அடி உயரம். அந்த குப்பை மேட்டின் உயரம் வந்து முந்நூறு அடி உயரம். அந்த குப்பை மேடு இருந்த நிலப்பரப்பு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு ஏக்கர் நிலப்பரப்புல வந்து அந்த குப்பை மேடு இருந்திருக்கு. இந்த குப்பை மேடு வந்து சரியான சிஸ்டம், சரியான மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் இல்லாத காரணத்தினால பார்த்தோம்னு சொன்னா அங்க வந்து குப்பை அளவுக்கு அதிகமாக சேர்ந்து இருக்குது. இந்த குப்பை மேடுக்கு பக்கத்துலயும் வந்து மக்கள் இருந்திருக்கிறாங்க, வசிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி தமிழ் சிங்கள புத்தாண்டு ஆண்டு சித்திரை புது வருஷம் ஆண்டு அந்த நாள் பெஞ்ச அடைமழை காரணத்தினால அந்த குப்பைமேடு வந்து சரிஞ்சு விழுந்திருக்கு. அந்த குப்பைமேடு சரிஞ்சு விழுந்ததுல பார்த்தோம்னு சொன்னா முப்பத்தி ரெண்டு பேர் வந்து பலியாகி இருக்கிறாங்க. நூற்றி நாற்பத்தஞ்சு வீடு மொத்தமா சேதமாயிருக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பேர் வந்து இதனால வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த டைம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனாதிபதியா இருந்தது யாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா மைத்திரிபால சிறிசேன அவர்கள். அப்ப இந்த விபத்து நடந்த பிற்பாடு அவர் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா உடனடியாக மீட்பு குழுக்களை அனுப்பியிருக்கிறார், ராணுவத்தை அனுப்பி அந்த மீட்பு பணிகள் எல்லாம் வந்து செஞ்சிருக்கிறார். இந்த விபத்து நடந்த பிறகு என்னென்ன மாதிரியான முடிவுகள் எடுத்திருக்காங்கன்னு சொன்னா, அந்த மீதோட்டம் உள்ள அந்த குப்பைமேடானது அகற்றுவதாக உறுதி அளிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா அந்த குப்பைமேடுக்கு ஒவ்வொரு நாளும் டன் கணக்குல வந்து குப்பையை கொண்டு போய் கொட்டப்பட்டிருக்கு தானே, அந்த ஒவ்வொரு நாளும் கொண்டு போய் கொட்டுற அந்த குப்பைகள் வந்து பிரிச்சு ரெண்டு வேறு இடத்துக்கு அனுப்பியிருக்காங்க. அதாவது ஒரு இடத்துல இவ்வளவு நாளா கொட்டப்பட்ட குப்பைகள் வந்து பிரிக்கப்பட்டு ரெண்டு வேறு இடத்துக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்கு. அதனால வந்து அந்த குப்பைமேடின் அளவு வந்து குறைக்கப்பட்டிருக்குது. ரைட். இப்ப இதனால பாதிக்கப்பட்ட மக்களுக்குரிய நிவாரணப் பணிகள் வந்து அந்த டைம் ஜனாதிபதியாக இருந்த மைத்திரிபால சிறிசேன அவர்களால் மேற்கொள்ளப்பட்டிருக்குது.
இதற்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அந்த பகுதியில், அதாவது அந்த குப்பமேடுக்கு பக்கத்துல இருந்த குடியிருப்புகளை வந்து அகற்றி அந்த மக்களை வேறொரு இடத்துக்கு வந்து பாதுகாப்பான குடியிருப்புகளுக்கு வந்து அனுப்பியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி நடைபெற்ற இந்த விபத்தானது இலங்கையின் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை வந்து கேள்விக்குறியாகி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த தகவல் தான் உங்களோட பயன்பெற நினைச்சிருந்தேன். இந்த விடயம் தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அதை என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. இல்லாட்டி வேற ஏதாவது விடயம் தொடர்பாக நான் கதைக்கணும்னு சொன்னா அதை என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.